வெளியே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். காரை அப்படியே தொடச்சி கிளாஸ் கிளாஸெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தொடச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் சரி வெயிட் பண்ணுவோம், ஏதாவது ஃபோன் பண்ணுவாங்க இல்லை வருவாங்கன்னு பார்த்தா ஆளை காணலை. இப்போ நம்ம வந்து வாங்கிட்டு வந்த வெண்டைக்காவை வந்து பொரியல் செஞ்சு அதுக்கப்புறம் ரொட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். ரைஸ் தந்தால் சோறாக்கி சாப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா பொரியல் மட்டும் வச்சுட்டு மத்தியானம் ரொட்டியை வச்சு அடித்து விட்டுற வேண்டியதான். மோர் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதான் இப்போ பிளான். சரி, அதுக்கடையில் அவங்க ஃபோன் போட்டால் போவோம், ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு போவோம். அப்படி இல்லைன்னா பாப்போம், நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் இவ்வளோ நேரம் அங்கே இருந்ததுக்கு இந்த வேலையை இப்போ வதக்கி வதக்கி அழகாக முடிச்சிருப்பேன். நேரம் வீணாக போனது தான் மிச்சம். அட வெங்காயம் வேறு கம்மியாக தாங்க கிடக்கு. அதுவும் இங்கே பாருங்க, இது முளைச்சி போச்சு. இந்த மூணே மூணு வெங்காயம் தான் கிடக்கு. பூடு ஒரு நாலு பூடு கிடக்கு. அடுத்தால போனால் வெங்காயம் வாங்கணும். சரி, வெண்டைக்காவை இப்போ கட் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு அஞ்சு பொருள் கேட்டிருந்தேன் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடியது. தேயிலை, அதுக்கப்புறம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து அரிசி, எண்ணெய், பால் பொடி. இந்த அஞ்சு ஐட்டம் கேட்டிருந்தேன். இப்போ வந்து லிஃப்டில் அவங்க வந்து வச்சுருக்கான்னு சொல்லி ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. இப்போ நம்ம லிஃப்டில் போயிட்டு அது என்னென்ன அவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். வாங்க போவோம். இதுதான் அவங்க வச்சுருக்கிற பொருள். இது அரிசி, அப்புறம் அதில் தேயிலை எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, லைட்டாக வெளியே வச்சிருவோம். அங்கே போய் பார்ப்போம், ரூமில் போய் பார்ப்போம். நாம் கேட்ட அஞ்சு பொருளுமே வந்துட்டு இது உள்ள வேற இருக்கா. அஞ்சு பொருள் ஏன்னா இதுலேயும் இருக்குது. இது பருப்பு, இது வந்து மைசூர் பருப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய் பாட்டில் தலால் மூணு லிட்ரு இருக்குது இது. அதுக்கப்புறம் கோழி, கோழி எத்தனை கோழி இருக்குது? அதில் நாலு இருக்குது, இது ஒன்று அஞ்சு, அஞ்சு கோழி. அதுக்கப்புறம் வந்து பால் மாவு ஒன்று தந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டு டீ பேக்கு. இதில் வந்து இருபத்தஞ்சி டீ பேக் இருக்கும். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பதாச்சு. அதாவது இது அரிசி பாருங்கள், அரிசி வந்து பாது பாஸ்மதி அரிசி தான். பாஸ்மதி அரிசி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது கிலோ பக்கம் இருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, அதாவது குவைத்தில் இது ஃப்ரோ ஃப்ரோசன் சிக்கன் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வெளிநாட்டில் எல்லாமே வந்து கல்ஃப் கண்ட்ரி, யூரோப் கண்ட்ரி எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரோசன் சிக்கன் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. ஆனால் எல்லாருமே ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் உள்ளவங்கள விட அதிக வயசு வரைக்கும் இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதை சாப்பிட்றது கேடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பயர் இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி தரும்போது நம்ம எக்ஸ்பயர் டேட்டை பார்க்கணும். பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம வந்து இப்போது சூப்பராக நம்ம வெண்டைக்காய் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து இந்த ரொ- ரொட்டி, அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் அந்த மோர் டப்பா என்கிட்ட ஏற்கனவே கொஞ்சம் இருந்துச்சு அது, அப்புறம் இந்த சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, இதை மூணையும் வச்சு தான் இப்போ மத்தியானம் சாப்பாடை முடிக்க போகிறோம். சாப்பாடை முடிச்சுட்டு நம்ம ரூமில் இருப்போம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டியூட்டி வந்துச்சுன்னா நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட், வாங்க எல்லோரும் சாப்பிட வாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் தூங்கியிருப்பேன். அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பாடு சாப்பிட்டோடனே பிரச்சனை வந்துட்டு, ஏ ஏற்ற வீட்டுக்காரன் பார்க்கிங்கை போட்டிருக்கான்னு சொல்லிட்டு போய் சொல்லு அவனை, இனிமேல் இதுதான் லாஸ்ட் லாஸ்ட் எச்சரிக்கை, இனிமேல் விடக்கூடாதுன்னு சொல்லி நான் சொன்னேன்ட்டு டைரெக்டாக சொல்லிடு அப்படின்ட்டாங்க. அப்போ நான் ஏற்ற வீட்டில் அந்த பயிலோல போய் பார்க்க ஒருத்தனையும் காணலை. அதுக்கப்புறம் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். டிரைவரையும் காணலை. அந்த வீட்டில் ஒரு ஆந்திராக்கார டிரைவர் இருக்கான், அவனையும் காணலை. யார்கிட்டையுமே சொல்ல முடியல. சொல்லலைன்னா நம்ம ஓனரு நம்மளை விட மாட்டாங்க, ஏன் சொல்லலை அப்படின்ட்டு. அதனால் அப்போ கடை வா அந்த சி அந்த வீட்டு வாசல் முன்னாடியே அங்கேயே கொஞ்சம் தள்ளி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த நேரம் பார்க்க டெலிவரி பாய் சாப்பாடு கொண்டு வந்தார். அப்போ அந்த நேரம் அந்த வீட்டில் இருந்து ஒரு கொய்த்துக்கார பையன் வெளியே வந்தான். வெளியே வந்தோடனே, தம்பி இந்த மாதிரி உன் அண்ணன்ட்ட இதுக்கு நேற்று சொன்னேன், இந்த மாதிரி கார் அங்கே விடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் டிரைவர்கிட்டையும் சொன்னேன், இப்போ உன்கிட்டையும் சொல்கிறேன், அந்த காரை அங்கே விடாதப்பா, அங்கே வந்து அவங்க விரும்புறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவனும் அவன் என்ன செஞ்சான், பெரிய மதிப்பில் சரி நான் சொல்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். சொல்லுவாங்க, ஆனால் வந்து உடனே அது நடக்காது. அப்போ அதால் நான் பார்த்துக்கிறேன், நான் எடுத்துடுறேன் அப்படின்ட்டான் அந்த பையன். சரின்னு சொல்லிவிட்டு நான் அது முடிஞ்சதுக்கப்புறம் சரி இப்போ ஒரு மெசேஜ் ஒன்று போட்டேன். நான் அந்த பையன்கிட்ட சொல்லிட்டேன், நீ கொய்த்துக்கார பையன்கிட்ட சொன்னியா? ஆமாம் ஆமாம் அவன்கிட்ட தான் சொன்னேன் அப்படின்னோடனே சரின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், சாப்பாடு தருவேன், நீ கொண்டு போய் என் பொண்ணுகிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி அப்புறம் தூக்கம் வந்துட்டு இருந்தாலும் படுத்தாச்சு. ஒரு அரை மணி நேரம் இருக்குது, மறுபடியும் ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு அப்புறம் ரெண்டு பார்சல் தந்திருக்காங்க. ரெண்டு, ஒன்று வந்து ஒரு பொண்ணு வீட்டில் கொடுக்கணுமா, இன்னொரு பொண்ணு இன்னொன்று வந்து ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்கணுமா. ரெண்டு பார்சல் தந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒன்று வந்தாச்சு. இங்கே எங்கே அந்த அதாவது நகதா நகதாவில் தான் ஒரு பொண்ணு இருக்காங்க. அங்கே இப்போ ஒரு பார்சல் அங்கே கொடுக்கணும். அடுத்த பார்சலை வந்து லொக்கேஷனில் போய் கொடுக்கணும். சரி, இப்போ நம்ம அவங்க பொண்ணு வீட்டில் கொடுப்போம்.
சாப்பாடை வீட்டு வாசலில் வச்சுட்டேன். வச்சுட்டு வந்து அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டேன். சரி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம்.
தலைவன் அங்கே ரோட்டில் இருந்து நிற்கான். எதுக்கு தெரியுமா?
அங்கே ஒருத்தன் மேலே, இங்கே ஒருத்தன் நிற்கான். இவனுக்கு பயந்துட்டு போகலாமா போகக்கூடாதா அப்படின்ட்டு சண்டைக்கு வருவானா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான்.
இந்த சாப்பாடை கொண்டு இன்னொரு பொண்ணுகிட்ட கொடுக்கணுமா? அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா முபாரக்கல் கபீர் வெஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு லொக்கேஷன். அது எங்கே இருக்குன்னு தெரியல, போனால் தான் தெரியும். இப்போ மணி எத்தனை மணி வந்து இப்போ பார்த்துக்கிடுங்க, மணி கரெக்டாக மூணு ஐம்பத்தி மூணு ஆச்சு. ஏன்னா சாப்பாடு டைம் பாருங்கள் எவ்வளோ லேட்டாக சாப்பிட்றாங்கன்னு. இப்போ இதை கொண்டு போய் கொடுக்கும்போது எப்படி பார்த்தாலும் அரை மணி நேரம் ஆயிராது. இது எங்கே இருக்குன்னே தெரியல. அவங்க இப்போ லொக்கேஷன் இப்போ ஓப்பன் பண்ணால் தான் அது தெரியும் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்ட்டு.
சார் வருவார் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நான் அங்கே வீட்டுக்கிட்ட வரும்போது கரெக்டாக ஓனரம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா இன்னும் போய் சேரலையே, பையன் இங்கேருந்து கிளம்பி இவ்வளோ நேரம் ஆயிட்ட, போய் சேரலையே என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே நேரடியாக ஃபோன் அடிச்சிட்டாங்க. என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா வர்ற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட்டு அஞ்சாம் நம்பர் ரோட்டில் ஒரு ஒரு அம்மா வந்து கா காருக்குள்ளே காலில் கையில் அடிபட்டிருக்கும் போல இருக்குது. வெளியே காருக்கு வெளியே உட்காந்துருந்தாங்க மெயினில், அஞ்சாம் நம்பர் மெயினில். யார் இடித்தாங்கன்னு தெரியல, ஒரே ஒரு காரு மட்டும் தான் இருந்துச்சு. அவங்க சோத்தில் மோதிட்டாங்களான்னு தெரியல. அப்போ போலீஸு வந்து போலீஸ் வண்டிலாம் இருந்துச்சு. அதனால் டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டு. அதான் அவங்க நேரடியாக ஃபோன் போட்டு எங்கேப்பா இருக்க அப்படின்னாங்க. இப்போ தான் நான் வந்தேன் அப்படின்னா, சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க பொண்ணுட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு போனார். இப்போ இதை கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு பொண்ணு வீட்டில் கொண்டு போய் இன்னொரு பார்சலை கொண்டு கொடுப்போம். அதுக்கு எவ்வளோ தூரம் ஆகுதுன்னு தெரியல. வாங்க வண்டியை ஓட்டிகிட்டு போவோம். இங்கே இருந்து கரெக்டாக முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு நகதால இருந்து இப்போ வந்து முபாரக்கல் கபீர் வெஸ்ட்டு மெடிக்கல் சென்டர்னு லொக்கேஷன் இருக்குது. அங்கே தான் இப்போ நான் போகிறேன். கரெக்டாக நகதாலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வருது. எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். பார்ப்போம். நம்ம அப்படியே நாற்பதாம் நம்பர் ரோட்டில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். அப்படியே போயிட்டு கொண்டு எவ்வளோ நேரத்தில் கொண்டு கொடுக்கன்னு பார்க்கலாம். நான் இப்போ நூறில் தான் போய்கிட்டு இருக்கேன். நூறில் போனால் போதும். அதுக்கு இது வந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது. நம்ம இதுவும் பழைய கார் தான், அதனால் ஒரு நூறில் போனாலே பெரிய விஷயந்தான். ஒரு புது காராக இருந்தால் வேறு விஷயம். இதில் நூறில் போகிறதே கொஞ்சம் பிரச்சனை தான். அதாவது பிரேக் வந்து இதில் டிஸ்க் பிரேக்லாம் கிடையாது. இது பழைய காலத்து வண்டிங்கிறதுனால ஏன்னா இந்த பிரேக்கெலாம் வந்து கொஞ்சம் அப்படியே இழுத்துக்கிட்டு போய் கொஞ்சம் தள்ளி தான் போய் நிற்கும். அதனால் நூறில் போனாலே
சிறப்பு தான். இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ முன்னாடி இப்போ பாருங்கள், நான் ட்ராக்கு வந்து நான் ஒரு ட்ராக்கை பிடிச்சி அப்படியே போய்க்கிட்டே இருக்கேன். ஒரு பிரச்சனை இல்லை. அதனால் நமக்கு வந்து எந்த டென்ஷன் இருக்காது. இந்த மாதிரி நிறைய இப்போ எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ட்ராக் இருக்குது. அஞ்சு ட்ராக் இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பாட்டுக்கு ஒரு ட்ராக்கை பிடிச்சிட்டு பொறுமையாக போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ ட்ராக் விட்டு ட்ராக் மாறும்போது தான் நம்ம யோசிக்கணும். அதனால் இதில் நமக்கு எந்த டென்ஷனும் இல்லை. இதே நான் வந்து இப்போ புது வண்டியாக இருந்துச்சுன்னா நான் ரெண்டாவது ட்ராக்கில் போவேன். இப்போ மூணாவது ட்ராக்கில் போய்கிட்டு இருக்கேன். சரி பார்ப்போம் அடுத்தால எவ்வளோ இன்னும் எவ்வளோ நேரம் காமிக்குது. கிட்டத்தட்ட இன்னொரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. இப்போ மணி நாலு இருபது ஆக போகுது. இன்னொரு பத்து கிலோமீட்டருங்கும்போது கரெக்டாக நாலரை மணிக்கு போய் சேருவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த எகைலான்னு போட்டிருக்க பாருங்க, இந்த எக்ஸிட்டில் நம்ம வெளியே போயிட வேண்டியதான். இப்போ வெளியே போனால் தான் நம்ம வந்து மு முபாரக்கல் கபீர் அந்த வெஸ்ட்டுக்கு போக முடியும். இந்த எகைலா எக்ஸிட்டில் நம்பர் செவன், அதாவது இது வந்து ஏழாம் ஏழாம் நம்பர் ரிங் ரோடு. இந்த ஏழாம் நம்பர் ரிங் ரோட்டில் இப்போ நம்ம வந்து ஒரு ரவுண்டை போட்டுட்டு அதில் ஏழாம் நம்பர் ரிங் ரோட்டில் ஏற வேண்டியதான். முபாரக்கல் கபீர் வந்தாச்சு. எல்லா குவைத்தில் எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. முபாரக்கல் கபீர் அதே மாதிரி தான், நம்ம ஏரியா மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. முபாரக்கல் கபீர் கவர்னரேட் பில்டிங் அப்படின்னு போட்டிருக்கு. முபாரக்கல் கபீர் ரவுண்டானால ரெண்டாவது சாலையில் வெளியேறணுமா? Right, okay. அப்போ நேராக போயிட்டு இடது பக்கம் திரும்பணும். திரும்பினா இடம் வந்துடும் போல இருக்குது. பார்ப்போம். வந்தாச்சு, முபாரக்கல் கபீர் வந்தாச்சு. ஒரு பெரிய ஒரு பள்ளி இருக்குது. அந்த பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலு. இதுதான் அந்த ஹாஸ்பிட்டல் நினைக்கேன். மர்கஸ்ன்னு எழுதியிருக்கு. என்ன பார்ப்போம். தபி அரபியில் எழுதியிருக்கு. ஹாஸ்பிட்டல் பேர் இங்கிலீஷில் இல்லை. இதுதான் நினைக்கிறேன். சரி, இங்கே வந்த உடனே நீ எனக்கு மெசேஜ் கொடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு மெசேஜை போடுவோம். அதுக்கப்புறம் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா எங்கே போய் கொடுக்கணும் அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போ மெசேஜ் போடுவோம். வந்துட்டு மெசேஜ் போட்டேன், நான் வெளியே நிற்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆறாம் நம்பருக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அங்கே ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க பேக்கை. இப்போ நம்ம பேக்கை கொடுத்தாச்சு. இப்போ முபாரக்கல் கபீர்லேருந்து இப்போ ஜாப்ரியாவுக்கு போகணும். காரை எங்கே விட்டோம்? அந்த பக்கம் விட்ருக்கோம். ஜாப்ரியாவுக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு தெரியலை. மேப்பில் மேப்பு லொக்கேஷனை போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகணும். சரி, கிளம்புவோம்.